Welcome to cooking school. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க, தக்காளியை அலசி நம்ம வெட்டிக்கலாம். தக்காளியை வந்து நம்ம பொடிசாக வெட்டிக்கலாம்.
பீன்ஸு காமை உடச்சிக்கலாம்.
உரிக்க உரிக்க வெங்காயத்தில் ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. வாங்க உரிச்சு பார்த்துடலாம்.
கேரட்டை வந்து நம்ம சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். நம்ம எல்லா கேரட்டும் வெட்டி முடிச்சாச்சு. அடுத்து பீன்ஸை வெட்டி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக நம்மளும் பீன்ஸ் வெட்டி வச்சுக்கலாம். பீன்ஸையும் நம்ம இது மாதிரி மெலுசாக வெட்டிக்கலாம், பொடிசாக. நம்ம பீன்ஸையும் வெட்டி முடிச்சாச்சு பொடிசாக. இப்போ அடுத்தது வந்து வெங்காயத்தை வெட்டிக்கலாம், பெரிய வெங்காயத்தை.
வாங்க.
பச்சை மிளகா கூம்பை உடச்சிக்கலாம்.
வெங்காயத்தை நம்ம வெட்டி முடிச்சாச்சு. கொத்தமல்லியை வெட்டியாச்சு. இப்போ புதினாவையும் வெட்டிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம இப்போ வந்து பாத்திரத்தை தூக்கி வச்சுக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிச்சு, பட்டை சோம்பு கொட்டிக்கலாம். பட்டை சோம்பு போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை வைக்க அப்புறம் கீரைனா பச்சை மிளகா. பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாவிலேயே அரைச்ச ப பட்டை சோம்பையும் போட்டுருங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் கொட்டிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டுக்கு அப்புறம் பொடிசா வெட்டினா தக்காளி. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு. பொடிசா வெட்டினா கேரட் பீன்ஸ் அதையும் போட்டுக்கலாம். ஊற வச்ச பிரியாணி பருப்பு அதையும் காயோடய போட்டுருங்க. லைட்டாக கொத்தமல்லி புதினா இதிலே தூவி விட்டுருங்க. நம்ம இதில் அரிசியை வந்து ரெண்டரை கப்பு எடுத்திருக்கோம். அதனால் வந்து அஞ்சு கப்பு ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ தண்ணி வந்து அதுக்கு டபுளாக இருக்கணும். மூணு ஊற்றியாச்சு, அஞ்சு, அவ்வளோதான் ஊற்றியாச்சு. வளரிடுச்சு. தண்ணி ஊற்றியாச்சு. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், இவ்வளோ தாங்க பொடி வந்து நம்ம போட போகிறோம். நீங்கள் காரத்துக்கு வேணால் போட்டுங்க, இல்லை அப்படின்னா போடவும் வேணாம். நான் இது காரத்துக்காக போட்டிருக்கோம். உப்பு த வெங்காயம் வதக்கும் போதே போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு போட்டுங்க. பார்த்துட்டு கூட போட்டுங்க. நல்லா கிண்டியாச்சு. நம்ம மூடி வச்சு மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சு அலசின அரிசி வந்து இதில் கொட்டிக்கலாம். நல்லா கொதிக்குது. நல்லா வேகட்டும் அரிசி.
கம கமன்னு வாசம் வருது. டேஸ்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நாக்குலலாம் எச்சி ஊறுது.
முக்கால் வேக்காடு வந்துருச்சு. நம்ம இறக்கிக்கலாம். இறக்கி வச்சு தம்மு போட்டுக்கலாம். மூடிடாத, மூடாத. நம்ம வெட்டினா புதினா கொத்தமல்லி இதிலே போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சாறு இறங்கும் தம்மு போடும்போது. மூடி வச்சிரு.
தம்முக்கு வந்து கறி அள்ளிக்கலாம், நெருப்பு கறி.
நல்லா அடிக்குதுப்பா.
ஊரில் வேறு திருவிழாங்க. திருவிழாவெல்லாம் விட்டுட்டு நாங்கள் பிரியாணி போடுறதுக்கு வீடியோக்காக வந்துட்டோம். ஊரில் வேறு திருவிழா,
பசங்களாம் என்ன அவஸ்தைப்படுறாங்களோ தெரியல,
இப்போ கூட பாட்டு ஓடுதுங்க பாருங்க, கேக்குதாங்க?
போனாதான் தெரியும்.
ஊரில் திருவிழாங்க, அதுக்கு தான் டான்ஸோட இருக்காங்க. பள்ளி போட்டாச்சு. நல்லா இருபது நிமிஷம் தம்மு போட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு தண்ணியெல்லாம் இஞ்சும். இருபது நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இருபது நிமிஷம் ஆச்சு. நம்ம டம்மை உடச்சிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வாங்க கல் எடுத்து போடுவோம்.
எப்படி இருக்குன்னு தெரில, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்குன்னு உடச்சி பார்த்துருவோம். நல்லா வந்துருச்சுங்க,
அன்னைக்கு மட்டும் நல்லா இருந்துச்சு காளான் பிரியாணி மட்டும்.
சூப்பராக வந்துருச்சுங்க.
பார்க்கும்போது சாப்பிடலான் இருக்கு.
இதில் தண்ணி அளவு தாங்க. தண்ணி அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி பொல பொலன்னு வந்துடும். கொஞ்சம் தண்ணி கூட போனாலும் கொல கொலன்னு போயிடும். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அரிசி வேகாது. இது சூப்பராக வெந்துருச்சு.
கரெக்டான அளவில் இருக்கு தண்ணி. வேற லெவலுங்க.
சூப்பராக இருக்குங்க.
சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு இருக்கேன்.
நாங்களே கரெக்டாக வராதுன்னு பார்த்தோம், சூப்பராக வந்துருச்சு.